நீட ஏறிய சுளையும் முற்றால் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பால்கிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கயல்னி. நான் பாலா பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச எடுத்துள்ள தலைப்பு இந்திய இராணுவம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வாழ்ந்த கண்ணிய பூமி இது. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாள்கள் கொண்டு வந்தால் இது தலை வாங்கிடும் தேசமடா. இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் பல பேரின் உயிர் தியாகத்தால் வந்தது. அப்படி அவர்கள் வாங்கி தந்த சுதந்திரத்தை கட்டி காப்பதில் இந்திய இராணுவம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நாம் இங்கு பாதுகாப்பாக இருக்க ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் தன் குடும்பத்தையும் சொந்த பந்தங்களையும் விட்டுவிட்டு இரவும் பகலுமாக காத்திருக்கிறார்கள். சுட்டெரிக்கும் பாலைவனமாக இருந்தாலும், கடும் குளிரில் உறைய வைக்கும் பனியாக இருந்தாலும், மலைக்க வைக்கும் மலை சிகரங்களாக இருந்தாலும், வெயில், மழை, வெள்ளம், புயல் என எது வந்தாலும் தளராத மனதுடன் நாட்டை காப்பதற்காக போராடுபவர்கள்தான் ஒரு நாம் இந்திய இராணுவ வீரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திய தேசிய இராணுவம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இராணுவ தளபதி பொறுப்பை ஆங்கிலேயரிடமிருந்து இந்தியாவின் கரியப்பா அவர்கள் ஏற்றார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினைந்தாம் நாள் இந்திய இராணுவ தினம் கொண்டாடப்படுகிறது. இந்திய இராணுவம் தேஸ் தேசத்தின் பெருமை, வலிமை மற்றும் தியாகத்தின் சின்னமாகும். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.